அனைவருக்கும் வணக்கம். ஒரு வகுப்பறையில் வந்து கிளாஸ் நடந்துகிட்ருக்குது. அப்போ வந்து ஒரு சார் வந்து கேட்குறாரு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையுமே என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து எல்லாத்தையும் படைச்சது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லா பசங்களுமே என்ன சொல்கிறாங்க, கடவுள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே, அதே மாதிரி சாத்தானை படைச்சதும் கடவுள் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லா பசங்களும் அமைதியாக இருந்துக்கிறாங்க, யாரும் எதுவும் பதில் சொல்ல. ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு நிற்கிறான். சார், அதுக்கு முன்னாடி நான் உங்களை கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி கேளு. அந்த சார் வந்து ஒரு ஜாலியான சார் தான், அதனால் கேளுப்பா அப்படிங்கிறாரு. சார், இந்த உலகத்தில் வந்து குளிர்ச்சின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குது அந்த பையன். அப்புறம் சார் வந்து சிரிச்சுட்டு, ஏன்டா குளிர்ச்சின்னு இல்லாமல் இருக்குமா, ஏன் நீ குளிர்நிலை வந்து நீ வந்து உணரவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார், நீங்கள் சொன்ன பதில் வந்து தவறு. குளிர்ச்சின்னு ஒன்று இந்த உலகத்தில் இல்லை, குளிர்நிலைன்னு ஒன்றுமே கிடையாது. வெப்பத்தின் நிலை குறைய குறையத்தான் குளிர்நிலை வருகின்றது. வெப்பம் குறைய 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 குளிர்நிலை வருகின்றது அப்படிங்கிறான். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறேன் சார் அப்படிங்க. சரி கேளுப்பா. இருள் இந்த உலகத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இருக்குதே, இருள் இருக்குதே, டார்க்னஸ் இருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை சார், வெளிச்சம் குறைய குறையத்தான் இருள் அப்படிங்கிறது ஒன்றே வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து என்னை எல்லாத்தையும் படைச்சது கடவுள் தான். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கிற இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி குறைய குறைய குறையத்தான் என்ன நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு. நெகட்டிவ் எனர்ஜி இந்த இடத்துல என்ன, சாத்தான், தீய குணங்கள், தீய செயல்கள், இதெல்லாம் கடவுள் படைக்கல, மனிதர்கள் நாம தான் உருவாக்கியிருக்கிறோம். ஏன்னா கடவுள் படைச்சது பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் தான் படைச்சார், நாம தான் நெகட்டிவ் எனர்ஜி கொண்டு வந்தோம். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பையன் அவ்வளோ அழகாக சொல்லுது. எல்லாரும் அந்த பையனுக்கு வந்து கிளாப் பண்ணுறாங்க. ஸோ அந்த பையன் கருத்து தவறாக சரியா அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.